ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் ஆறாவது வசனம். ஏசாயா ஐம்பத்தி ஐந்து ஆறு. கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள், அவர் சமீபமாயிருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள். இது எதை குறிக்குது அப்படின்னா, ஏசாயா தீர்க்க தரிசனமா சொல்றான், கர்த்தர் நமக்கு சமீபமா இருக்கிறாரு, இது கண்டடையத்தக்கதான சமயம். ஒரு நாள் வரும், அந்த நாளில நேரா பார்ப்போம், ஆனா பிரயோஜனம் கிடையாது. ஒரு நாள் அவர் இறங்கி வரும்போது நேரா பார்ப்போம், இவர் தான் நம்முடைய கர்த்தர்ன்ட்டு. ஆனா ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்கு அது பிரயோஜனமா இருக்க போகிறதல்ல. இன்னைக்கு அவர் யார் என்று தெரியாதவர்களுக்கு அந்த நாள் ஆசீர்வாதமா இருக்க போகிறதல்ல. அந்த நாள் அவர்களுக்கு பயங்கரமான ஒரு நாளாய் காணப்படும். கர்த்தருடைய நாள் அப்படியாய் அவர்களுக்கு இருக்கும். வசனத்தில் அவன் சொல்லுகிறான், கண்டடையத்தக்க சமயம் எது என்று சொன்னால், அவர் திரும்பவும் இரண்டாவது முறை வருவதற்கு முன்பாக நீங்கள் அவரை கண்டடைய வேண்டும், நீங்கள் அவரை தரிசிக்க வேண்டும். அப்படி என்று சொன்னால் அவர் யார் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். விவேகமுள்ளவனாய் இருக்கிறது பிரயோஜனம் அல்ல, தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள வருகிறவனாய் அவன் இருக்க வேண்டும். தேவன் ஒருவர் என்று அறிந்திருப்பது பெரிதல்ல, முக்கியம்தான், அதை காட்டிலும் முக்கியம் இவர்தான் அந்த தேவன் என்று அறிந்திருப்பது அதை காட்டிலும் முக்கியமாய் காணப்படுது இல்லையா? பாருங்க, அடுத்து இன்னொரு வசனம், ஒன்று நாளாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். ஒன்று நாளாகமம் இருபத்தி எட்டு ஒன்பது. என் குமாரனாகிய சாலமோனே, நீ என் பிதாவின் தேவனை அறிந்து, உன் பிதாவின் தேவனை அறிந்து அவரை உத்தம இருதயத்தோடும் உற்சாக மனதோடும் சேவி. கர்த்தர் எல்லா இருதயங்களையும் ஆராய்ந்து நினைவுகளின் தோற்றங்களை எல்லாம் அறிவார். நீ அவரை தேடினால் உனக்கு தென்படுவார், நீ அவரை விட்டுவிட்டால் அவர் உன்னை என்றைக்கும் கைவிடுவார். இந்த நீ அவரை தேடினால் உனக்கு தென்படுவார். அப்ப ஏன் அநேகருக்கு தென்படல? தேடல, உண்மையா தேடல, உண்மையா நோக்கி கூப்பிடல. உள்ளத்துல வந்து பாத்தீங்கன்னா சிறுமைப்பட்டவனாக அல்லது தன்னுடைய இருதயத்தை தாழ்த்துகிறவனாக, I want to find him, I want to know him, நான் அவரை தரிசிக்க வேண்டும், நான் அவரை பார்க்க வேண்டும், அவர் யார் என்பது எனக்குள்ளாய் வெளிப்பட வேண்டும் என்று சொல்லி தன்னை தாழ்த்த அவன் விரும்பாதபடியினால அவருக்கு அவனுக்கு ஆண்டவர் தென்படுவதில்லை. அப்படின்னு சொன்னா யார் என்பது தெரிவதில்லை. அப்ப தரிசிப்பது என்று சொன்னால், கண்டடைவது என்று சொன்னால் உள்ளுக்குள்ளே இவர் யார் என்று அறிந்து கொள்வதையும் குறிக்குது. நீங்க ஆண்டவரை தரிசிக்கிறீர்கள் சொன்னால் இவர் யார் என்கிற வெளிச்சம் உங்களுக்குள்ளாய் வருகிறதையும் அது குறிக்கிறது. நீ அவரை தேடுவாயானால் தென்படுவார், தேடினால் தென்படுவார். அவரை விட்டு விட்டா இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, I will meet him one day அப்படின்னு சொன்னா அது பிரயோஜனம் அல்ல. அவரை நீ அறிந்து கொள்ள போகிறதே இல்லை என்று சொல்லி அர்த்தம். நீ அவரை விட்டு விட்டால் அவர் உன்னை என்றென்றைக்கும் கைவிடுவார். யோசித்து பாருங்க, நம்ம அவரை தேடலைன்னா எதுக்காக அவர் வந்து நமக்கு வந்து இந்த காரியங்கள் எல்லாம் செய்யணும்? எதுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கணும்? எதுக்கு ஒரு நாள் ஒரு நாள் வரும்போது இது என்னுடைய ஜனம் வா அப்படி என்று சொல்லி, மணவாட்டி என்று சொல்லி நம்முடைய ஆத்துமாவை பார்த்து அவர் அழைக்க வேண்டும். யோசித்து பாருங்க, இன்னைக்கு நம்ம தேட மாட்டோம், ஆனால் அன்னைக்கு அவர் கூப்பிடணுமா? எப்படிப்பட்டதான ஜனமாய் காணப்படுகிறோம் என்று சொல்லி கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டியதான தருணம்.